வணக்கம் அன்பு நண்பர்களே. வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அஷ்டகர்ம வேலையில் வந்து இரண்டாவதாக இருக்கக்கூடியது மோகனம். போன வீடியோ தொகுப்பில் வந்து வசியக்கலையை பற்றி, அதில் எட்டு விதமான மூலிகைகளை பற்றி, அதை எப்போ பிடுங்கிறத பற்றி நம்ம வீடியோ போட்டாச்சு. இப்போ ரெண்டாவதாக மோகனம். இந்த வசியத்தில் சொன்ன எட்டு மூலிகையை மாட்டோம், இந்த மோகனத்திலையும் எட்டு விதமான மூலிகை இருக்குது. அந்த எட்டு விதமான மூலிகைகளும் ஒரு ஒரு விதமான வேலையை செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? இந்த வசியத்தோட அதற்கு மேலாக இருக்கக்கூடியது வந்து இந்த மோகனம். இப்போ கணவன் மனைவிக்கிடையே வந்து வசிய வேலை பண்ணுறதோட மோகன வேலை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நல்ல வேலை செய்யும். மோகனங்கிறது மோகிக்க சொல்ல செய்யக்கூடியது. ஒருத்தவங்களை கண்டு ஒருத்தவங்க பாசத்தோடைய அன்போடைய நடக்கிறதுக்கு பேர் தான் மோகனம். இது வந்து வசியத்துக்கு மேலாக செயல்படக்கூடிய பிரயோக முறை. சொல்ற புரியுதுங்களா? இந்த வசிய வேலையை ஒரு டைம் பண்ணுறோம்ல, அதே போல் இந்த மோகன வேலைக்கும் நேரம் இருக்குது, காலம் இருக்குது, ஹோரை இருக்குது. சொல்ற புரியுதுங்களா? இந்த மோகன வேலைக்கு மூலிகையை பிடுங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எந்திரம் எழுதுறதாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எந்த நாளில் எந்த ஹோரையில் பண்ணலாம், எந்த திசை பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த மோகன வேலைக்கான நேரத்தை பார்ப்போம். மோகன வேலை செய்யக்கூடிய நேரம் வந்து அஞ்சு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த மோகன வேலைக்கு வந்து செய்யலாம். எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மோகன வேலைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சிறப்பானதாக இருக்கும். எந்த திசை நோக்கி இந்த மோகன வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசையில அமர்ந்து இந்த மோகன வேலையை செய்யலாம். சொல்ற புரியுதுங்களா? எந்த ஹோரைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு ஓரையில இந்த மோகன வேலையை செஞ்சோம்னா சிறப்பானதாக இருக்கும். மூலிகை பிடுங்கிறதா இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள கிழக்கு திசை நோக்கி அந்த அமர்ந்து அந்த மூலிகையை பிடுங்கி அதன் பிறகு இதோட இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு மேற்கு இந்த இதில் போகக்கூடிய மூலிகை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குது இந்த மோகன வேலைக்கு. அதில் ஒரு ப்ளஸ்ஸு. இதை வந்து தாயத்தில் அடைச்சு கூட போட்டுக்கலாம். நம்ம எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு சென்றாலும் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கும். நம்மளை கண்டா எல்லாம் வந்து ஒரு வித பொறாமை குணம் இல்லாமல் இருப்பார்கள். எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு வித பேரும் புகழுமா இருக்கும். நம்மளை கண்டா ஒரு மரியாதை மதிப்புமா தனி சிறப்பாக இருக்கும் அந்த இடத்துல. இந்த எந்த நேரத்தில் பண்ணுறது, எந்த திசையில் பண்ணுறது, எந்த டயத்தில் பண்ணுறது, எந்த ஹோரையில் பண்ணுறதுங்கிறத எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. அடுத்ததாக அந்த எட்டு விதமான மூலிகைகளும் எந்தெந்த வேலையை செய்ய பொழுது செய்ய போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடியது பொன் ஊமத்தை. இந்த பொன் ஊமத்தை எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்ணை மோகனம் செய்ய. இந்த பெண் ஊமத்தைய எந்த நேரத்தில் பிடுங்கணும்னா நம்ம சொல்லியிருக்கோம்ல, அதே போல் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ள இந்த மூலிகையை பிடுங்கி சாபனேர்த்தி செஞ்சு அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம் மோகன வேலைக்கு. அடுத்து மிருகங்களை மிருகங்களை வந்து எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளை வந்து மிருகம் பார்த்தா ஒரு வித இடையூறாக இருக்குது, வச்சு நம்மளுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து கோரை கிழங்கு இருக்குல்ல, அந்த கோரை கிழங்கை எடுத்து ஆணி வேறாமல் அது மட்டும் வடக்க மேற்கு போகக்கூடிய வேறு எடுத்து பண் அதை தாயத்தில் அடைச்சி போட்டுட்டோம்னா, தாயத்தில் அடைக்கிறப்ப நம்மளுடைய முடி யாருக்கு அந்த மிருகம் வந்து வசமாக இருக்கணுமோ இல்லை ஒரு மோகனமாக இருக்கணுமோ அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய முடியை சேர்த்து இந்த கோரைக்கிழங்கோட வேரை சேர்த்து நல்லா ஒரு மஞ்சள் நூல் போட்டு சுற்றிடணும். சுற்றினதுக்கப்புறம் அதை சாம்பிராணி போட்டுட்டு தாயத்தில் வந்து போடுறப்ப வந்து அரகஜா அல்லது புனுகு இல்லை ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்து உள்ளே வச்சு அடைச்சி போட்டுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக வந்து ஒரு ஒரு பேர்த்துக்கு அடுத்தடுத்த தொழில் ரீதியாக பார்க்குறப்ப அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடியதாக இருக்கும். இல்லை ஒரு அரசு ரீதியான தொழில் பார்க்குறாங்க, அடுத்தடுத்து பதவியில் ஒரு மோகனம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அடுத்த வேற வேற பதவி கிடைக்கணும், அதுல இருந்து எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டாகணும் அப்படிங்கிறவங்க பதவி மோகனம் செய்ய என்ன மொழின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண் ஊமத்தை. இந்த வெண் ஊமத்தையை வந்து அதே போல் ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டி சாபனை பருத்தி பண்ணி இதை அந்த மை போலவும் பயன்படுத்தலாம். இந்த வெண்மூமத்தை வேற கட் பண்ணி எடுத்துட்டு அதை நிழல் காய்ச்சலில் காய போட்டு அதை எரித்து அதனுடன் வந்து காரம் பசு நெய், கடையில் வாங்குற நெய்யெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா வேலை செய்யாது. காரம் பசுவோடைய நெய் இதை சேர்த்து நல்லா மை போல அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து இது இந்த வீடியோ கடைசியில் வந்து அந்த மோகனத்திற்காக மை அரைக்கக்கூடிய மந்திரத்தை வந்து கடைசியாக சொல்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதை அரைக்கணும். அப்படி அரைச்சு அந்த மையை வந்து காந்தம் ஈர்க்க முடியாத காந்தம் ஈர்க்க முடியாத ஒரு பாக்ஸில் அடைச்சு பயன்படுத்திக்கலாம். சொல்கிறது புரியுங்களா? அதாவது பதவி மோகனம் உண்டாக வெண் உமத்தை இதை பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடியது வந்து ராஜமோகனம். ராஜம் ராஜ என்றால் புரியுதுங்களா? ராஜம் என்றால் எல்லாத்துக்கும் மேலே, எந்த இடத்துக்கு போனாலும் அதுவும் ஒரு மதிப்பு மரியாதை தரக்கூடியது. நம்ம மட்டும் தனியாக தெரியும். ஒரு ஐம்பது பேர் இருந்தாலும் ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு ஒரு தனியான ஒரு சிறப்பான ஒரு நம்மளை பார்த்தா ஒரு அட்ராக்ட் ஆகிட மாட்டோம். அதுதான் ராஜமோகனம். இதுக்கு எந்த மூலிகையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலமரத்துடைய விழுது இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆலமரத்துடைய விழுதை எடுத்து தாயத்தில் அடைச்சும் போட்டுக்கலாம். இதை வந்து மைமுறை வந்து இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆலமரத்தோட விழுதை எடுத்து இது எல்லாம் இந்த மோகன வேலை பண்ணுறது ஃபுல்லாமே ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆலமரத்தோட விழுது இது வந்து இரும்பு ஆயுதங்களை கொண்டு கட் பண்ணக்கூடாது. அது நல்லா நம்ம கையிலே நல்லா முறுக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆலமரத்தை விழுதை எடுத்துகிட்டு போகிறப்ப யார்ட்டையும் இடையில பேசக்கூடாது. இதில் எந்த மூலிகை எப்படிங்கிறா இருந்தாலும், எந்த மூலிகையை நம்ம வீட்டுக்கு கொண்டாடுறா இருந்தாலும் அதை கொண்டாந்து நம்ம சாமி கிட்ட பூஜை பண்ணுற வரையும் யார்கிட்டையும் நம்ம பேசக்கூடாது. அதை மை போல அரைச்சி இந்த ஆலமரம் விழுதை மை போல அரைச்சி நெத்தியில் வச்சுட்டு போயிடலாம். நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன பொருள் எல்லாமே சேர்க்கணும். சேர்த்தா மட்டும்தான் ஈர்ப்பாக இருக்கும். அது ராஜமோகனம் உண்டாகும். அடுத்து சொர்ண மோகனம், பொன்பொருள் சொர்ண மோகனம். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி, கஞ்சா செடி. அந்த செடியோட வேர் இது வந்து நல்ல மை போல அரைச்சு நெத்தில வச்சுட்டு போறதுனால வந்து இந்த சொர்ண மோகனம் உண்டாகும். வேரும் பயன்படும், இலையும் பயன்படும் அந்த வேலைக்கு. அடுத்து ஆறாவதாக ஜனம், மக்கள், மக்களை வந்து ரொம்ப ஈர்ப்பாக கொண்டாடக்கூடிய மூலிகை வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நன்னாரி. அதனுடைய வேரை ஆணி வேர் ஆறாமல் அது போல பிடுங்கிட்டு, அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தான் நம்மளுக்கு அது வேறையும் தாயத்தில் அடைச்சி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை மைமுறைக்கும் நம்ம கொண்டாடலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா தினமும் வெளியில் நம்ம பயணம் பண்ணுறோம், தினமும் ஒரு ஒரு மக்களை பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப ஒரு இது வந்து இதை யூஸ் பண்ணுறவங்க வந்து தொழில் ரீதியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு கடை, ஒரு டீ கடை வச்சுருக்கவங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்கவங்க, அவங்க வந்து இந்த ஜன மோகனத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நன்னாரி, அந்த நன்னாரி மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி முன்னாடி சொல்லி கூடிய வழிமுறைகளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவதாக தெய்வ மோகன மூலிகை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மருள் ஊமத்தை. தெய்வ மோகனம். எந்த ஒரு தெய்வத்துடைய ஆற்றலும் அனுகிரகமும் நம்மளுக்கு இல்லை, எந்த தெய்வம் எப்படி தான் நம்ம வழிபாடு பண்ணாலும் கும்பிட்டாலும் ஒரு ஒரு கோயிலாக ஒரு ஒரு இடமா போயிட்டு வரோம், எந்த ஒரு தெய்வமும் நம்மளுக்கு உதவலை அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க இந்த மருள் ஊமத்தை செடிக்கு காப்பு கட்டி அது போல் சாப நிவர்த்தி பண்ணி ஞாயிற்றுக்கிழமை இதில் செஞ்சுட்டு இதை வந்து எப்போ தாயத்தில் அடைச்சி போடணும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமிக்கு, பௌர்ணமியில் தாயத்தில் அடைச்சு இதை எந்த தெய்வத்தை நமக்கு வந்து மோகனமாக இருந்து அந்த தெய்வம் வந்து நம்மளை குடியில இருந்து காத்து நம்மளை ரட்சிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அதே தெய்வத்தை இடத்து வாசல்ல இருந்து இதை மைமுறையோ அல்லது வேற கட் பண்ணி தாயத்தில் அடைச்சு போடுறப்ப அந்த கோயில் ஸ்தலத்துல கொண்டு போய் இந்த தாயத்தை வச்சு அதுக்கப்புறம் போடுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சொல்ற புரியுதுங்களா? அடுத்து எட்டாவதாக விளங்கக்கூடியது வந்து சர்வ மோகனம். சர்வம்னா இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது, எல்லாத்துக்கும் வேணா பயன்படுத்தலாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராம்பு செடியோட கிராம்பு மூலிகையுடைய வேரெடுத்து அதே போல செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு அதுலேயும் வந்து வந்து நல்ல ஒரு காவி நிறத்தில் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளது ரொம்ப இதாக இருக்கும். அதாவது ரொம்ப நாட்களாக உள்ள செடி, தனி வித்தியாசம், அதுல இருந்து தனி விதமான ஒரு பவர் இருக்கு. இந்த மேலே சொன்ன எட்டு மூலிகைகளையும் தனித்தனியாக எடுத்து பண்ணுறதுனாலையும் சிறப்பு இருக்குது. இந்த மூலிகைகளை, இந்த எட்டு விதமான மூலிகைகளையும் எடுத்து காய வைத்து இந்த எட்டு மூலிகைகளையும் சம அளவு எடை எடுத்து ஒன்றா சேர்த்து மை வச்சுட்டு போகிறதுலேயும் வந்து ரொம்ப ரொம்ப வேகமான அந்த காரியமெல்லாம் வேலை செய்யும். அப்படி பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து கெடுதி இல்லை, நல்ல விஷயந்தான். நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்து அந்த மை அரைக்கக்கூடிய நேரத்துலையும் அந்த மையை நெத்தியில் வைக்கக்கூடிய நேரத்தையும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எல்லாருக்கும் எல்லா நேரம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இதை வந்து நம்ம பூஜை அறையில் நம்முடைய மோதிர விரலால் தொட்டு நம்ம குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நெத்தியில் வச்சுட்டு போகலாம். ஏன்னா எல்லா நேரத்துலையும் அந்த மை வைக்கக்கூடிய நேரம் வந்து நம்மளுக்கு ஒரே நேரமாக இருக்காது. அடுத்து இந்த மோகன மூலிகைக்கான mantram, அரை அரைக்கும் போது சொல்லக்கூடிய மந்திரத்தையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓம் ஹர ஹர சிரி சிரி மோகய மோகய பரமமோகினி இறுக்கி பிரிய உம் லா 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 சர்வமும் மோகய மோகய வாகா. இது வந்து இந்த மை அரைக்கக்கூடிய நேரத்தில் அந்த மந்திரத்தை தொடர்ந்து அதை அரைச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த மோகனத்திற்கான விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம். இது நல்ல ஒரு ஈர்ப்பான செயலை செய்யும். ஆனால் அந்த சொல்லக்கூடிய டயத்தில் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து செய்யணும். மற்ற நேரத்தில் செய்கிறதுனால வந்து கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஒவ்வொரு மூலிகைக்கான ஏற்பாடு நம்ம செய்யும் பொழுது பலவித தடைகள், இடையூறுகள் வரும். அதெல்லாம் கடந்து அந்த காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். சொல்றது புரியுதுங்களா? இந்த மோகனத்திற்கான பிரயோக முறையும் அதை பயன்படுத்தக்கூடிய முறையையும் அது செயல்படுத்தக்கூடிய முறை, நாள், திசை, நேரம் அதெல்லாம் சொல்லியாச்சு. இதை நம்ம வந்து இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இதில் வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஒரு ஆன்மீக தகவலுடன் அடுத்தடுத்த நேர அலையில் பார்க்கலாம். அடுத்ததாக அஷ்டகர்ம வேலையில் மூணாவது தகவல் என்னங்கிறத வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.